வணக்கம். கம்பராமாயணம் கிட்கிந்தா காண்டம் பகுதி ஒன்று. வானத்தை போன்ற பரப்பும் நீல நிறமும் பம்பை பொய்கை பெற்றிருந்தது. அப்பொய்கையின் பூக்களும் அதில் படியும் அன்னப்பறவைகளும் சீதையின் நினைவை ராமனுக்கு மிகுதிப்படுத்தின. கயல் பிறழ்ச்சி சீதையின் கண்களை அவன் கண்முன் நிறுத்தியது. அன்னப்பறவை மின்னல் இடையாலான சீதையின் நடையை காட்டியது. குவளை விழித்து பார்த்தது. ஆம்பல் வாய் திறந்து பேசியது. களிறும் பிடியும் நீராடி தழுவிக்கொண்டு அவர்கள் பழைய அன்பு வாழ்க்கையை நினைவுகளாக கொண்டு வந்து நிறுத்தின. பிடிக்கு முதலில் நீர் ஊட்டி பின் உண்ணும் களிற்றின் அன்பு செயல் அவன் எதையோ இழந்து விட்டதை எடுத்து காட்டியது. பிரிவு துயரில் அப்பொய்கை காட்சி அவனை ஆழ்த்திவிட்டது. நீடு நினைந்தான். நீள் கனவுகளில் மிதந்தான். காரிகை தவிர வேறு எதுவும் அவன் கண் முன் நிற்க மறுத்துவிட்டது. தூரிகை கொண்டு எழுதாத அச்சித்திரம் அவனை சித்திரவதை செய்தது. இலக்குவன் ராமனை நோக்கினான். அவன் துன்ப கனவுகளை கலைத்தான். பொழுதும் சாய்ந்தது. நெடியோய், நீராடி நிமலனை வழிபடு, நடந்ததை மறந்து நடப்பதை எண்ணி செயல்படுவோம் என்று மென்மையாக சொல்லி அவனை செயல்படுத்தினான். அவனும் மாலை மயக்கம் தீர்ந்து இறை வழிபாடு செய்தான். முனிவர் தங்கியிருந்த சோலையில் ஒரு புறத்தே அவர்கள் உறைவாராயினர். மாலை கதிரவனும் வானத்தை இருளில் ஆழ்த்திவிட்டு மேகக் கடலுக்குள் ஒளிந்து கொண்டான். இரவு ராமனுக்கு தனிமையை தந்தது. வான் உறங்கியது, வையகம் உறங்கியது. பூ ஒடுங்கின, புல் ஒடுங்கின, உயிர்கள் அனைத்தும் அயர்ந்து உறங்கின. அரவுகளும் கரவு நீங்கி அடங்கி ஒடுங்கின. விலங்குகளும் ஓய்வு கொண்டன. ராமன் மட்டும் உறங்கவில்லை. வைகல் விடிவதை எதிர்நோக்கி இருவரும் விழித்தே இருந்தனர். விடிந்ததும் சீதையை தேடி மலைப்பாதைகளையும் காட்டு வழிகளையும் கடந்து சென்றனர். சபரி காட்டிய வழியில் அவர்கள் கால்கள் சென்றன. ருசிய முகம் என்னும் மலையை அடைந்தனர். குரங்குகளுக்கு அரசனாகிய சுக்ரீவன் அவர்களைக் கண்டு அஞ்சினான். மருண்டவனுக்கு இருண்டதெல்லாம் பேயாக தென்பட்டன. பகைவர் என கருதி குகைகளில் ஒளிய முற்பட்டன. அனுமனை அழைத்து தான் கொண்ட அனுமானத்தை உரைத்தான். வாலியின் ஏவலை ஏற்று வரிவில் ஏந்தி வந்த வாலிபர்களாய் இவர்கள் தென்படுகிறார்கள். துறவு கோலத்தில் துயர் விளைவிக்க வந்திருக்கிறார் என்று கூறி, நீ சென்று ஆராய்ந்து உண்மை தெரிந்து திரும்பி வா என்று ஆணையிட்டான். பாற்கடலில் எழுந்த நஞ்சை கண்ட அமரர்களைப் போல வானரர் அச்சம் கொண்டனர். அவர்கள் அச்சத்தை போக்கி அமைதியாக இருக்குமாறு அனுமன் கூறினான். அஞ்சனை மகனாகிய அவன் அஞ்சனவண்ணனாகிய ராமனை மறைவிலிருந்து கவனித்தான். மூவர் கடவுளர், இருவரே வந்துள்ளனர். அதனால் இவர்கள் கடவுளர் அல்லர், வில்லேந்திய நிலையில் எதையோ தேடுபவராய் உள்ளனர். சோகம் இவர்களை அணைந்திருக்கிறது.
அன்பின் திருவுருவாய் காணப்படுகின்றனர் என்பதை அறிந்தான். பிரியம் கொள்ளத்தக்க மனிதராய் காணப்பட்டனர். அதனால் அஞ்சாமல் அவர்களை அணுகினான் அனுமன். அவர்கள் பார்வைக்கு அவன் விருந்தாயினான். நீ யார், எங்கிருந்து வந்தாய், வந்தது ஏன் என்ற வினாக்களை தொடுத்தனர். காற்றின் வேந்தனுக்கு அஞ்சனை வயிற்றில் பிறந்தேன், நாமமும் அனுமன் என்பேன் என்ற விரிவாய் சொன்னான் அனுமன். இம்மலையிலிருந்து வாழும் வேந்தன் சுக்ரீவன். அவனுக்கு யான் ஏவல் செய்வேன். தேவரீர், நின் வரவு நல்வரவாகுக. நும்மை நோக்கி விரைவில் வந்தேன். அனையவன் ஏவலினாலே உம்மை அறிய வந்தேன் என்று மேலும் தொடர்ந்தான். அனுமன் அறிவும் ஆற்றலும் கல்வியும் ஞானமும் நிரம்பியவன் என்பதை அவன் சொல்லால் ராமன் தெரிந்து கொண்டான். தான் கல்லாத கலையும் அறியாத வேதங்களும் இல்லை என்று கூறும்படி இவன் பேசுகின்றான். யார் கொல் இச்சொல்லின் செல்வன் என்று வியந்தான். அவன் அந்தன வடிவத்தில் வந்தான் என்றாலும் சொந்த வடிவம் வேறு இருக்க வேண்டும் என்பதை ராமன் உணர்ந்தான். நீ கூறும் தலைவன் சுக்ரீவனை தேடி வந்தோம், அவன் இருக்கும் இடம் அறிவி என்றான் ராமன். வாய்ப்பை எதிர்நோக்கி இருந்த அனுமன் அங்கு சுக்ரீவன் வந்த வரலாற்றை விளக்கினான். ருசியமுக பர்வதத்தில் உயிருக்கு அஞ்சி ஓடி வந்து ஒளிந்து கொண்டிருப்பதை உரைத்தான். இந்திரன் மகனாகிய வாலி கதிரவன் காவமுழையாகிய சுக்ரீவனை துரத்தி கொண்டு வந்ததையும் சுக்ரீவன் அங்கு வந்து ஒளிந்ததையும் கூறினான். சுக்ரீவன் வானர துணையோடு தங்கியிருக்கிறான் என்று விளக்கினான். அவ்வாறே ராமனும் தான் அடைந்த துயரினை அனுமனுக்கு சொல்லி அறிமுகப்படுத்திக் கொண்டான். அனுமன் தான் அந்தணன் அல்லன் என்றும் வானர இனத்தினன் என்றும் தெரிவித்து தன் சுய உருவை அவர்களுக்கு காட்ட வானும் மண்ணுமாய் நின்ற அவன் நெடிய வடிவத்தைக் கண்டு வியந்தான் ராமன். அவனை மாவீரன் என்று கூறி பாராட்டினான். அப்பொழுதே சுக்ரீவனை தான் அழைத்து வருவதாய் கூறி விடைபெற்று நடை கட்டினான் அனுமன். அனுமன் சுக்ரீவனை அடைந்து ராம இலக்குவரை பற்றிய செய்திகளை எல்லாம் விரிவாக கூறினான். ராமன் தன் மனைவி சீதையை பிரிந்து துயருறுகிறான். ராவணன் அவளை சிறைப்பிடித்து மறைத்து வைத்திருக்கிறான். சீதை சிறை வைக்கப்பட்டுள்ள இடம் தேட உன் இன் துணையை நாடி வந்துள்ளான். உன் நட்பை விரும்புகிறான். அவன் இங்கு வந்தது உனக்கும் நல்லது. துன்பம் விடிவு பெற அவன் உனக்கு உதவுவான் என்று அனுமன் சுக்ரீவனிடம் தெரிவித்தான். செய்தி கேட்டு தன் வாழ்வு உய்வு பெறும் என்ற நம்பிக்கையை அடைந்தான் சுக்ரீவன். வானர தலைவனாகிய அவன் மானுடர் தலைவனாகிய ராமனை அடைந்து அடைக்கலம் பெற்றான். இருவரும் இன்னுரையாடி நல்லுறவு கொண்டு நட்பு உடன்படிக்கையும் செய்து கொண்டனர். குகனோடு ஐவராய் விளங்கிய தசரதன் மக்கள் சுக்ரீவனோடு அறுவராயினர். கடந்தது போகட்டும், இனி நாம் நடப்பதை கவனிப்போம்.
சுக துக்கங்களில் இருவரும் பங்கு பெறுவோம். உனக்கு வரும் கெடுதி எனக்கு உரியதாய் ஏற்பேன். எனக்கு வரும் துன்பம் உனக்கு வந்ததாகும். உன்னுடைய பகைவர் எனக்கும் பகைவர், என் பகைவர் உன் பகைவர், என் நண்பர் உனக்கு நண்பர், உன்னுடைய நண்பர் எனக்கு நண்பர் என்று ராமன் அறிவித்தான். இருவரும் உள்ளம் கலந்து இனிய நண்பராயினர். வானரர் ஆரவாரம் செய்து வாழ்த்து கூறினர். அனுமன் மகிழ்ச்சியின் எல்லையை அடைந்தான். சுக்ரீவன் ராமன் இலக்கு வரை விருந்துண்ண அழைத்தான். காயும் கனியும் கிழங்கும் கொண்டு வந்து வைத்தான். அவற்றை உண்டு அளவலாவினர். நீயும் நின் மனையும் சுகமா என்று கேட்டான் ராமன். மூடியிருந்த கதவுகள் திறந்தன. அடக்கி வைத்திருந்த வேதனை வெளிப்பட்டது. கடந்த கால செய்திகளை நடந்தவாறு உரைத்தான். வாலியும் யானும் உடன் பிறந்தவர். அண்ணனிடம் அளவில்லாத பாசமும் மதிப்பும் காட்டினேன். ராவணனும் அவன் வலிமைக்கு அஞ்சி அடங்கியிருந்தான். போரில் மாற்றான் வலிமையும் அவனை வந்து சேரும். அத்தகைய வர வலிமையும் உரமும் பெற்றிருந்தான். சிவ பக்தனாயிருந்தான். சீலமிக்கவனாயும் விளங்கினான். மாயாவி என்ற அசுரன் இவனிடம் வலிய போருக்கு வந்தான். வாலிக்கு அஞ்சிய அவன் ஓடி ஒரு பேலத்துள் நுழைந்து ஒளிந்தான். அவனை தேடி வாலி பின்தொடர்ந்தான். வாலி என்னை பார்த்து, அவன் தப்பி ஓடிவிடக் கூடும், உன்னை நம்பி நான் உள்ளே செல்கிறேன், நீ அவனை தடுத்து நிறுத்தி காவல் செய், இது என் ஏவல் என்று கூறி அப்பிளத்துள் நுழைந்தான். திங்கள் இருபதும் எட்டிச் சென்றன. வாலி குகையை விட்டு வெளியே வந்தபாடில்லை. மாயாவி அவனை கொன்று தின்று முடித்திருப்பான் என்ற முடிவுக்கு வந்தோம். என்னுடைய அமைச்சர் என்னை நாட்டாட்சியை ஏற்குமாறு வேண்டினார். எனினும் நான் அதற்கு இசையவில்லை. பேலத்துள் யானும் நுழைந்து அசுரனை அழித்து வருவதாய் கூறி செயல்பட்டேன். அமைச்சர் என்னை தடுத்து நிறுத்தினர். கடமையை விட்டு மடமையாய் நடப்பது தகாது என்று அறிவித்தனர். நாட்டுக்கு நல்லரசு தேவை என்பதை வற்புறுத்தினர். வாலி வரமாட்டான், வந்தாலும் விவரம் சொல்லி அவன் மன்னிப்பை பெற முடியும் என்று அறிவுரை கூறினார். வேறு வழியில்லாமல் கோள் ஏந்தும் வேந்தனாய் மாறினேன். ஆட்சி பீடத்தில் அமர்ந்தேன். மாயாவி வெளியே வராதபடி அப்பிளத்துள் வழியை கற்கள் கொண்டு கதவிட்டேன். எதிர்பார்க்கவில்லை. வாலி மாயாவியை கொன்று பிளத்து கற்களை விலக்கி வெளியே வந்தான். யான் அவனை அடைத்து அடைத்து வைத்து ஆட்சியை பற்றினேன் என்று தவறாய் நினைத்தான். என் தமையனின் கால்களில் விழுந்து தவறு செய்யவில்லை என்று கூறி மன்னிப்பை வேண்டினேன். அவன் அதை நம்புவதாய் இல்லை. சினம் அடங்கவில்லை. சீறி பாய்ந்தான். என்னை பிடித்து உடலை பிளக்க முற்பட்டான். பிடி நின்று விடுபட்டு உயிருக்கு அஞ்சி ஓடினேன், ஓடினேன், ஓடினேன். வாழ்க்கையின் கரை ஓரத்துக்கே ஓடினேன்.
ருசியமுக பர்வதத்திற்கு ஓடி வந்து அங்கு அடைக்கலம் பெற்றேன். வாலி அந்த மலைக்கு வந்தால் அவன் தலை சுக்கு நூறாக சிதையும் என்ற சாபம் இருந்தது. அதை அறிந்திருந்ததால் தான் நான் இங்கு சேர்ந்தேன். சாபம் எனக்கு பாதுகாப்பு தந்தது. எனக்கு துணையாக அனுமனும் வானர துணைவரும் வந்து சேர்ந்தனர் என்று தன் கதையை எடுத்துச் சொன்னான் சுக்ரீவன். சுக்ரீவன் மனைவி உருமை என்பவள் உருவ அழகி. அவளையும் வாலி தன் சுகத்துக்கு துணையாக்கிக் கொண்டான். சுக்ரீவன் நாட்டையும் துறந்தான், மனைவியையும் இழந்தான். அகவாழ்வும் ஆட்சியும் அவனை விட்டு நீங்கின. பாதுகாவல் தேடி அவன் இங்கு வந்து சேர்ந்தான் என்று இக்கதை அங்கு பேசப்பட்டது. தம்பிக்கு ஆட்சி தந்து பாசத்தால் உயர்ந்த ராமனால் இந்த நாசத்தை ஏற்க இயலவில்லை. மற்றும் தம்பியின் தாரத்தை கவர்ந்து அவளை ஆற தழுவி செய்த கொடுமையை அவனால் மன்னிக்க இயலவில்லை. தம்பியை கொல்ல முயன்றதும் பின் தாரத்தை கவ்வியதும் இரக்கமற்ற செயல்கள் என்பதை அறிந்து அவன் சினம் இருமடங்காகியது. சுக்ரீவனிடம் அஞ்சற்க வாலியை கொன்று உன் மனைவியை உன்னிடம் சேர்ப்பேன், ஆட்சியும் உன் கைக்கு வரும், மாட்சியை பெறுவாய் என்று உறுதி கூறினான் ராமன். அனுமன் இதை கேட்டு அகம் மிக மகிழ்ந்தான். எனினும் சுக்ரீவனுக்கு ஒரு ஐயம் எழுந்தது. அடிபட்ட நாகம் அவன், பிடிபட்டு தப்பியவன், இடியொத்த அண்ணன் வழியை நன்கு அறிந்தவன், மேருமலையை எதிர்க்கும் ஆற்றல் பெருங்காற்றுக்கு ஏது என்று ஐயப்பட்டான். பாற்கடலை கடைந்த பராக்கிரமம் நிறைந்தவன் வாலி, அண்டத்தை அளாவும் வேகம் கொண்டவன். அத்தகையவனை ராமன் எதிர்க்க முடியும் என்பதில் அவனுக்கு உறுதி ஏற்படவில்லை. அனுமனை தனியே அழைத்து ராமன் ஆற்றலுக்கு எடுத்துக்காட்டு கேட்டான். அனுமன் அவன் ஐயத்தை அறிந்து தெளிவுபடுத்தினான். வாலியை கொல்லும் ஆற்றல் ராமனிடம் உண்டு என்று கூறினான். வேண்டுமானால் அவன் ஆற்றலை அறிய வாய்ப்பினை பெறலாம் என்றும் அறிவித்தான். மராமரங்கள் ஏழையும் ஒரே அம்பால் துளைக்கும் வல்லமை அவனிடம் உண்டு என்பதை கூறி தெளிவுபடுத்தினான். சுக்ரீவனும் அதுவே தக்க வழி என்று சிந்தித்தவனாய் மகிழ்ச்சி கொண்டான். ராமனை அணுகி தன் கருத்தை அடக்கமாய் அறிவித்தான். உன்னுடைய வில்லின் ஆற்றலையும் அம்பின் வேகத்தையும் உன் வீரத்தையும் எம் வானரர் காண விளைகின்றனர். இந்த மராமர ஏலனுள் ஒன்றை துளைத்து காட்டினால் எங்களுக்கு ஊக்கமாக இருக்கும் என்று தெரிவித்தான். ராமன் அவன் ஏக்கத்தை அறிந்து செயல்பட்டான். ஒரு மரம் என்ன, ஏழு மரமும் என் ஒரே அம்பால் துளைப்படும் என்று கூறினான். மராமரங்கள் ஏழும் ஒன்றன் பின் ஒன்றாய் வரிசையாய் நின்று கொண்டிருந்தன. ராமன் வில்லை வளைத்து நாண் ஏற்றி அம்பு தொடுத்தான். அவ்வொலி ஏழுலகும் கேட்டது. அனைவரும் நடுங்கினர். அவ்வம்பு ஏழு மராமரங்களையும் துளைத்து முடித்து அவனிடம் வந்து சேர்ந்தது. ஏழு என்ற எண்ணிக்கை உடைய பொருட்களும் உயிர்களும் அது தம்மையும் தாக்குமோ என்று அஞ்சின.
ராமன் வில்லாற்றலை கண்டு சுக்கிரீவன் சொல்லனா மகிழ்வும் நம்பிக்கையும் கொண்டான். அதற்கு மேல் அவர்கள் சிறிது தூரம் நடந்து சென்றனர். வழியில் துந்துபி என்ற அசுரனது எலும்புக்கூடு மலை போல் படிந்து கிடந்தது. அதனை கடந்து செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டது. வற்றி உலர்ந்த அந்த எலும்புக்கூடு வழிமறித்தது. ராமன் தன் தம்பியிடம் அதை அகற்றுமாறு குறிப்பு காட்டினான். இலக்குவன் தன் கால் நகத்தால் அதை உதைத்து தூக்கி எறிந்தான். அது சென்ற இடம் தெரியாமல் நெடுந்தொலைவில் விழுந்து மறைந்தது. இலக்குவன் ஆற்றலை அறிய இது சுக்கிரீவனுக்கு ஒரு வாய்ப்பாக அமைந்தது. இது என்ன என்று ராமன் கேட்டான். துந்துபி என்பவன் போர்த்தினவு கொண்டு வாலியோடு மோதினான். வெற்றி தோல்வியின்றி இருவரும் கட்டி புரண்டனர். இறுதியில் வாலி அவனை குத்தி கொன்று தரையில் வீழ்த்தினான். அவன் தசை புண்களை கழுகும் நரிகளும் தின்று ஒழித்தன. அவன் எலும்பு மட்டும் அசையாமல் இங்கு கிடந்தது என்று கூறினான். துந்துபியின் மாமிச பிண்டம் இந்த ருசியமுக பர்வதத்தில் வாலியினால் தூக்கி எறியப்பட்டது. இங்கு மதங்க முனிவர் தங்கியிருந்தார். அவர் இதை கண்டு அருவருப்பு கொண்டார். இதை எறிந்தவன் இங்கு வந்தால் அவன் தலை சுக்கு நூறாகுக என்று சாபமிட்டார். அந்த சாபம்தான் எங்களுக்கு புகலிடம் தந்தது என்று விளக்கினான். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.